Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஸ்ரீ பெரியவாளை சந்தித்தது பெரும் பாக்கியம் என்று ஒரு வெளிநாட்டவர் கூறியதை தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய மகா பெரியவா வீடியோக்கள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். பல வருடங்களுக்கு முன்னால் ஸ்ரீ பெரியவா காஞ்சியில் சர்வ தீர்த்தக்கரையில் ஒரு பர்ணசாலையில் வாசம் பண்ணி கொண்டிருந்தார். சுமார் நான்கு மணிக்கு வெளிநாட்டவர் ஒருவர் தரிசனத்திற்காக வந்திருப்பதாக கூறினார்கள். ஸ்ரீ பெரியவாளும் அவரை அழைத்து வரச் சொல்லி ஒரு அத்திச்செடியின் பக்கமாக அமர்ந்தார். வெளிநாட்டவர் வந்து வணங்கி நிற்க அவரை அமரும்படி ஸ்ரீ பெரியவா ஜாடை காட்டினார். அவர் இந்தியா வந்ததன் நோக்கம் என்னவென்று கேட்கச் சொன்னார். நான் இந்தியாவிற்கு வந்து மதத் தலைவர்களை சந்தித்து பேச வந்தேன். பல முக்கிய மதத் தலைவர்களையும் அறிஞர்களையும் பார்த்துவிட்டு தங்களிடம் வந்துள்ளேன். தங்களை சில கேள்விகள் கேட்கலாமா என்றார் அந்த வெளிநாட்டவர். ஸ்ரீ மகா பெரியவாவும் தலையசைத்து சம்மதம் தெரிவித்தார்கள். உடனே அவர், எவ்வளவு ஆண்டுகளாக பீடத்தின் தலைவராக இருக்கிறீர்கள் என்று கேட்க ஸ்ரீ பெரியவா அங்கிருந்த அண்ணாதுரை ஐயங்காரிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் என்று பதிலளித்தார். இவ்வளவு ஆண்டுகளாக இந்த பீடத்தில் இருக்கும் தங்களுடைய அனுபவம் என்ன? மானிடர்களுக்கெல்லாம் தாங்கள் அளிக்கக்கூடிய புத்திமதி என்ன என்று அந்த ஆங்கிலேயர் கேட்டார். உடனே ஸ்ரீ பெரியவா சில வினாடிகள் புன்னகைத்துவிட்டு பிறகு பதிலளித்தார். மனித வாழ்நாளில் சுமார் அரைப்பகுதி தூக்கத்தில் கழிந்து விடுகிறது. எஞ்சிய காலத்தில் பெரும்பகுதி ஸ்நானம், பூஜை, சாப்பிடுகிறது, தரிசனத்திற்கு வந்தவர்களுடன் பேசுவது என்று சென்று விடுகிறது. என்னிடம் யானை, குதிரை, மாடு, வண்டி ஓட்டுபவர்கள், வாத்தியக்காரர்கள் மற்றும் சிப்பந்திகள் இப்படியாக நூறு பேர்கள் இருக்கிறார்கள். தவிர என்னை காண வருபவர்களுக்கும் சாப்பாடு போட வேண்டியிருக்கிறது. இவைகளுக்காக நான் பணம் சம்பாதிக்க வேண்டியிருக்கிறது. இங்கு யானையை பார்க்க பல பேர் வருகிறார்கள். மேலவாத்தியம், டங்கா, நகரா ஆகிய வாத்தியங்கள் ஒலிப்பதை கேட்க கூட்டமாக ஜனங்கள் வருகிறார்கள். இப்படி நான் சர்க்கஸ்காரன் மாதிரி இருக்கிறேன். ஜனக்கூட்டம் வந்தால்தான் இங்கு இருப்பவர்களுக்கு சாப்பாடு போட முடியும். எனக்கு ஒன்றுமே தெரிவதில்லை. நிறைய ஜனங்களை பார்க்கிறேன். சிலர் சௌக்கியமாக இருக்கிறார்கள், சிலர் கஷ்டப்படுவதாக சொல்கிறார்கள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறேன். இப்படி தன் வல்லமைகளை எல்லாம் மறைத்து தான் ஒரு எளியோன் என்பதைப் போல ஸ்ரீ பெரியவா பதிலளித்த போதிலும் அந்த அயல் நாட்டினருக்கு எல்லாம் புரிந்துவிட்டது.
அவர் ஆங்கிலத்தில், நான் பல மதத் தலைவர்களை பார்த்துவிட்டு வந்துள்ளேன், கேள்விகளும் கேட்டுள்ளேன். அவர்களிடெல்லாம் கிடைத்த பதில்கள் பெரும்பாலும் தன் நலம் படைத்த ஈகோயிஸ்ட் தனமாகத்தான் இருக்கும். ஆனால் தாங்கள் கூறிய பதில்கள் வித்தியாசமாக இருந்தது. பெரியவர்களின் பதில்கள் எளிமையும் உண்மையும் பிரதிபலித்தன. இவர்கள்தான் உண்மையான துறவி, தூய்மையானவர், பரிசுத்தமானவர் என்பது பேச்சிலிருந்தே தெரிகின்றது. ஒளி வீசும் கண்களுடன் பெரியவர் தேஜோமயமாக விளங்குகின்றார்கள். எல்லாம் தெரிந்தும் தனக்கு ஒன்றுமே தெரியாதென்று சொல்வதிலிருந்து இவர் ஒரு மகான் என்று எனக்கு நன்றாக விளங்கிவிட்டது. ஸ்ரீ பெரியவாளை சந்தித்தது என் பெரும் பாக்கியம், என் பெரும் பாக்கியம் என்று பூரணமாக உணர்கிறேன். இப்படி ஆங்கிலத்தில் தன் உணர்ச்சி பூர்வமாக அவர் பதிலளித்த போது ஒரு மெல்லிய புன்னகையோடு எல்லாமுமாகி எல்லாமும் அறிந்த சர்வ வல்லமையோடு கூடிய ஸ்ரீ பெரியவா அவருக்கு ஒரு பழத்தை அனுகிரகித்து கொடுத்தார். இப்படி உலகம் போற்றும் ஜகத்குருவாய் நம் அனைவருக்கும் கேட்கும் வரமளித்து குறைகளை அகற்றி காத்தருள அருள் பெருக்கும் ஈஸ்வரரை நாம் அனைவரும் சரணடைந்து வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் சர்வ மங்களங்களையும் பெற்று எல்லா தீமைகளையும் அகலப் பெற்று நல்வாழ்வு பெறுவோம். அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.